Trichy மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம J M T வியை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தா மோகனா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்ணது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அவங்க பிரதர் நவீன் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா வி எம் முத்துக்குமார் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்றது அவங்க அப்பா திரு வடிவேல் அவர்கள் சார்பாக, அம்மா திருமதி மல்லிகா அவர்கள் சார்பாக, அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது அவங்க சிஸ்டர் சுபா, ஷர்மிளா, தேன்மொழி, முத்துமணி மற்றும் குட்டீஸ் சுபா, பிரியா அண்ட் சந்தியா மற்றும் மணிகண்டன் அண்ட் மகாஸ்ரீ, பூமி மற்றும் அனைத்து நண்பர்கள். ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்றாங்க. மற்றும் lovely wishes for M S love Trichy வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. சரி, இந்த முத்துக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா தளபதி விஜய் மக்கள் இயக்கம் லால்குடி ஒன்றிய தலைவர் அன்புக்குரிய தளபதி என் டி ஆர் நவீன் அவர்கள் வந்து மறுபடியும் பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு அரேஞ்ச் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க அனைத்து உறவினர்கள் அண்ட் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது லால்குடி ஒன்றிய தலைமை நிர்வாகிகள் அனைத்து நண்பர்களும் மற்றும் லால்குடி நண்பர்கள் எல்லாருமே வந்து பதினாறு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறிவழகன். ஸோ இவர் வந்து மாதிரி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்றது அண்ட் கற்பையா அவர்கள் சார்பாக உமா ஆட்டோ. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கலை செல்வி அவர்கள் சார்பாக தனுஷியா மற்றும் சிவா, கார்த்திக், பழனிவேலு. ஸோ இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அறிவழகனுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. அறிவழகனுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா கவாஸ்கார் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க அனைத்து உறவினர்கள் அனைத்தும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது திருச்சி ஏர்போர்ட் சுரேஷ் அவர்கள் சார்பாக மற்றும் லவ்லி டைலர்ஸ் ஏர்போர்ட் நண்பர்கள் வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாகவும் பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா ஹரி அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது ஸ்ரீலங்கா மருத்து பிரதர்ஸ் பவுசஸ் டீம்ஸ் நண்பர்களும் அண்ட் புதுக்கோட்டை நண்பர்கள் வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாகவும் பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா ரஷிகா அவர்கள் வந்து மாதிரி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணது அம்மா அப்பா அவங்க கணவர் அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது சூர்யா மற்றும் பெஸ்ட் விஷஸ் ஃபார் சிவகுமார் உமாஸ்ரீ வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாகவும் பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.
நெக்ஸ்ட் பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணி அவர்கள் வந்து முன்னாடி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. சரி, விஷ் பண்றது அம்மா அப்பா மற்றும் அவங்க மனைவி அனினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது சிவகுமார் உமாஸ்ரீ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. சரி, உங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா தஷ்வந்த். சிவர் வந்து முன்னாடி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. சரி, விஷ் பண்றது அம்மா அப்பா தாத்தா பாட்டி மற்றும் வினோத் அனிலும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது சிவகுமார் உமாஸ்ரீ வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா திரு மணிகண்டன் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அப்பா திரு வைத்தியலிங்கம் அவர்கள் சார்பாக, அம்மா திருமதி கனிமொழி அவர்கள் சார்பாக மற்றும் அவங்க பிரதர் சதீஷ் அவர்கள் சார்பாக, அக்கா பிரியங்கா அவர்கள் சார்பாக மற்றும் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது அவங்க மாமா திரு கோபாலகிருஷ்ணன் அவர்கள் சார்பாகவும் மற்றும் அத்தே கலைவாணி அவர்கள் சார்பாக, கலைமணி அவர்கள் சார்பாகவும் மற்றும் கலை அரசி அவர்கள் சார்பாக, சரஸ்வதி பிரேம்நாத் அவர்கள் சார்பாகவும் மற்றும் ஆதித்ய அவர்கள் சார்பாக வந்து பாருங்க உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாகவும் பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா திரு சுரேஷ் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்ணது அம்மா அப்பா அனினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது அவங்க நண்பர்கள் ஜெயக்குமார், சுபாஷ், கார்த்திக் அவர்கள் சார்பாக மற்றும் அன்பு நண்பர்கள் நாமக்கல் இளங்கணேஷ் மற்றும் ஜல்லிக்கட்டு லவ்வர்ஸ் அண்ட் பன்னீர் சண்முகம் தாமோதரன் அவர்கள் சார்பாக அண்ட் சுமித் மணி அவர்கள் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாரதி. ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அனைத்து நண்பர்கள் அனைத்து ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பண்ண விஷ் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. Next யாரு ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரு வினோத்குமார், திருமதி கஸ்தூரி. ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆனிவர்சரி செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேத்துக்கும் யாரெல்லாம் விஷ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா மற்றும் அவங்க சிஸ்டர் சொல்லி அனைத்து ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. அண்ட் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க மகன் லட்டு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேத்துக்கும் விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேத்துக்கும் என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு வியூவர்ஸ் சார்பாகவும் அண்ட் முக்கியமாக J M T V team சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். ஸோ ஹாப்பி ஆனிவர்சரி திரு வினோத்குமார், திருமதி கஸ்தூரி அவர்கள். நெக்ஸ்ட் யார் பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா ராஜா. ஸோ இவர் வந்து முன்னாடி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அனிலும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது அவங்க நண்பர்கள் பாலாஜி, பாலா, ராஜா, கணபதி மற்றும் மோகன், அவங்க சிஸ்டர், ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அனினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க அப்படின்னா நிஷா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராஜாவுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.
நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா ஐஎன்ஆர். ஸோ இவர் வந்து முன்னாடி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. ஸோ இவருக்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்ணது அம்மா அப்பா அனினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அபி, ஈஸ்வரன், சுபாஷ், வினோத், ஸ்ரீராம். ஸோ இவங்க எல்லாருமே வந்து பண்ணால் ஐஎன்ஆருக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ ஐஎன்ஆருக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்து வீவர்ஸ் சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday I N R.